ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. கும்பம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி பதினெட்டு புள்ளி நாற்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் ரிஷபம் ராசியிலிருந்து பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமான மிதுனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். கும்பம் ராசியான உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுனம் ராசியிலே குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இப்போது நாலாம் இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்தார். அப்போது இந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே பாதிப்பு இருந்திருக்கும் இது வரைக்கும். அதாவது வண்டிக்கே அடிக்கடி பழுதாகிறது, வண்டி வாகனங்கள் வைத்திருவர் இருந்தவர்களுக்கு இது வரைக்கும் அடிக்கடி பழுது, அதுக்காக நிறைய வந்து அதை சரி பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறது, மேலும் பிரயாணத்திலே தடை தடங்கள் இதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் காரிய தடங்கள், காரிய தடை இருந்திருக்கும். அதே போல் கால்நடை வளர்ப்பவர்களுக்கு கால்நடை இழப்பு, அதாவது இருந்த கால்நடையை இழந்திருப்பீங்க, இல்லை அதற்காக ஒரு மருத்துவ செலவு நிறைய செஞ்சுருப்பீங்க. அப்போது இந்த காலத்தில் வியாபாரிகளுக்கு வியாபாரம் ரொம்ப டல் அடிச்சிருக்கும், மந்தமான நிலையிலே போயிருக்கும். தொழில் செய்பவர்களுக்கும் தொழிலில் மந்தம் இருந்திருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஊதிய உயர்வு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அல்லது பதவி உயர்வு கிடைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதுவும் கிடைக்காம உங்களுக்கு தாமதப்பட்டு கொண்டு கிடைக்காமலே இருந்திருக்கும். இது வரைக்கும் கிடைக்க வேண்டியதே கிடைக்கலையேங்கிற ஒரு வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. இப்போது குரு பகவான் உங்கள் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துல போயிட்டார். அப்போ அந்த நாளில் இருந்த அந்த சுகஸ்தானம், பிரயாணம் மற்றும் வியாபாரம், தொழில் எல்லாத்துலேயுமே மந்த போக்கு, மந்த நிலை, அதனால நிறைய பாதிப்புகளை அனுபவித்திருப்பீர்கள். இப்போ ஐந்தாம் இடத்துல போனதுனால அந்த சுகஸ்தானம் ஃப்ரீயாயிடுது. அப்போது அதில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் மாறி சுகத்திற்கு எந்த குறையும் இருக்காது. இது வரைக்கும் வாகனங்களுக்காக பழுது நீக்க செலவு இருந்ததெல்லாம் சரியாயிடும், இருக்காது இனிமே. மேலும் மருந்து வகைகளுக்கே இருந்த செலவுகள் குறையும். அப்படியே குறைந்து மொத்தத்தில் அந்த மருத்துவ செலவு என்பது இல்லாமல் போகக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. ஐந்திலே நின்ற குரு முழு வியாழ நோக்க பலனை தரப்போகிறார். இந்த முழு வியாழ நோக்கம்னா இந்த ஐந்தாம் பாவத்திற்குரிய அமைப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தந்தையின் தந்தை, அவருக்கு ஏதாவது ஒரு உடல்நலக் கோளாறு பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் உடல்நிலை சரியாகும், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு யோக பலனை காட்டுகிறது. இது வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண வயது இருந்து அவர்களுக்கு திருமண தடை இருந்திருந்தால், தாமதம் இருந்திருந்தால் இப்போது கண்டிப்பாக அந்த திருமணம் நடைபெறும். அதாவது இதுக்கு முன்னாடி போய் பொண்ணு பார்த்துருப்பீங்க, அல்லது மாப்பிள்ளை பார்த்துருப்பீங்க. மாப்பிள்ளை வந்து உங்கள் பொண்ணை பார்த்துருக்கலாம், அல்லது உங்கள் பையன் பொண்ணை போய் பார்த்துருக்கலாம். ஆனால் அவங்க எல்லாருக்குமே வெளியில் கல்யாணம் முடிஞ்சிருக்கும். அவங்களுக்கு நீங்கள் போய் பார்த்த இடத்துல உங்களுக்கு திருமணம் ஆகாமல் தடை ஏற்பட்டிருக்கும். அது அவங்க வந்து அதாவது நீங்கள் பண்ண அப்ரோச் பண்ணக்கூடிய சம்பந்த வீட்டுக்காரங்க உடனே முடிகிற மாதிரி நல்ல விதமாக பேசி வந்திருப்பாங்க. கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பதிலை சொல்லி அழைக்களிப்பு ப செய்திருப்பார்களே தவிர திருமணம் முடியாமல் ஒரு சிலருக்கு நிச்சயித்த திருமணம் கூட தாமதமாயிருக்கலாம், நின்று இருக்கலாம். அந்த மாதிரியான பாதிப்புகள் எல்லாம் சரியாகி உங்களுக்கு திருமண யோகங்கள், நீங்கள் உங்கள் புத்திரர்களுக்கு புத்திரிகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய யோக பலன் கிடைக்கிறது. மேலும் வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு சரியான வேலை அமையலை, அவங்களும் ஏதோ ஒரு பேருக்கு ஒரு வேலை பார்க்குறாங்க, நல்ல வேலை அமையாமல் தடை தாமதமாகிக்கிட்டே இருக்குது, சரியான ஒரு வேலை கிடைக்கலங்கிற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல வேலை கிடைத்து நல்ல வருமானத்துடன் ஊதியத்துடன் கூடிய வேலை அமையப்போகிறது. மேலும் உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணமாக மாறும். அதாவது யாரையும் எந்த விதத்திலையும் பாதிக்காத விதத்திலே உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். மேலும் இந்த பொதுக்கூட்ட பேச்சிலே வைத்து வருமானம் பார்ப்பவர்களுக்கு அதுலேயும் நிறைய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய யோக பலன் இருக்குது. பத்திரிகை துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை தரப்போகிறது. இந்த பூர்வீக சொத்து, பூர்வீக சொத்தின் மூலம் வருமானம் பெற்றவர்கள் இதற்கு முன்பு அது எல்லாமே உங்களுக்கு தடை தாமதப்பட்டு கொண்டே இருந்திருக்கும். அதாவது வீடு மனை, வீடு கட்டணும்னு நினச்சவங்களுக்கும் வீடு கட்டினது அரைகுறையாக நின்றுருக்கலாம், இல்லை வீடு கட்ட எடுத்த முயற்சி அதாவது ந நடக்காமல் போயிருக்கலாம், அல்லது ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அந்த இடத்த வாங்க முடியாமல் ஒரு தடை தாமதம் ஆகிக்கொண்டே இருந்திருக்கலாம். இது எல்லாமே மாறிடும் இந்த காலகட்டத்தில். அது பூர்வீக சொத்து வில்லங்க சொத்தாக இருந்தாலும் அது சரியாகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இது எல்லாமே உங்களுக்கு ஐந்தில் நின்ற குரு பகவான் தரக்கூடிய யோக பலன்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு மூன்று விசேஷ பார்வைகள் உண்டு. ஐந்து, ஏழு, ஒன்பது அப்படிங்கிற மூன்று பார்வை உண்டு.
அவர் நின்ற ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய துலாத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதினால் பாக்கியம், தந்தைக்கு ஏதாவது பாதிப்புகள் இருந்தது, தந்தைக்கு மருத்துவ செலவு இருந்தது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் தந்தை ஆரோக்கியம் சீராகும். தந்தை வழி வரவேண்டிய சொத்து, பண வரவு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் தர்ம காரியங்களுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பை அமைப்பை காட்டுகிறது. தா தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் கோவில் சார்ந்த திருப்பணிகளிலே ஈடுபடக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறக்கூடிய அமைப்பு, இந்த மகான்களை, ஞானிகளை, இவங்களெல்லாம் வந்து அதாவது சித்தர்கள்னு சொல்ல முடியாது, சாதுக்கள் மகான்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவங்களெல்லாம் நீங்கள் எதிர்பாராத விதத்திலே சந்தித்து அவங்களுடைய ஆசி ஆசி கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், இதுவரைக்கும் புத்திர தடை தாமதம் இருந்தவர்களுக்கு, அந்த வயதில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம், சந்தான விருத்தி கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. புத்திர பாக்கியம் சிறந்த முறையிலே கிடைத்து ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம், குரு நின்ற ஸ்தானத்திற்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம். குரு பகவான் ஏழாம் பார்வையாக அவருடைய வீடான அவருடைய பாவமான தனுசை பார்க்கிறார். அப்போது இந்த பதினொன்றாம் இடம் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றம், விருத்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல் மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாமல் உங்களை உங்களை கேட்காமலே தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த பிரயாணம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக பிரயாணம் போய் வரணும். வெளிநாடுகளுக்காக தொழில் சார்ந்து, வியாபாரம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கண்டிப்பாக அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் செல்லக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு அதில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வெற்றி, கௌரவம், பாராட்டு, பரிசு இது அனைத்துமே கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நண்பர்கள் அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுடைய தொழில் சார்ந்தோ, வியாபாரம் சார்ந்தோ, உத்தியோகம் சார்ந்தோ அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட உங்களுக்கு வருமானம் தரக்கூடியதாக அமையும்.
உற்றார் உறவினர்களும் உங்களுடன் இணைந்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. அதாவது நீர் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், நீர் சம்பந்தமான வியாபாரம் செய்பவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே வந்து இப்போ நல்ல யோக பலன் இருக்கிறது. நிறைய பண லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறதே லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த இடத்தை வந்து குரு பகவான் உங்களுக்கு சத்தம பார்வையாக பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு இந்த லாபத்தில் எந்த குறைவும் இருக்காது. ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய யோக பலன் இருக்கிறது. அப்போ வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய பலன் இருக்கிறது. அதாவது வாகனங்கள், இப்போ வந்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம்னா நல்ல விலை உயர்ந்த சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ஏதோ பேருக்கு வாகனம் அப்படிங்கிற அமைப்பு இல்லை. இப்போது அந்த நான்காம் இடம் அப்படிங்கிற அமைப்பிலிருந்து வெளியேறினதுனால உங்களுக்கு வண்டி வாகன யோகம் உண்டு. ஆனாலும் இந்த பதினொன்று பதினொன்றாம் இடத்தை வந்து குரு பார்ப்பதனால் விலை உயர்ந்த சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வீடு, நல்ல ஒரு கலையம்சத்துடன் கூடிய வீட்டை வாங்கும் யோகம், அல்லது வீடு கட்டக்கூடிய யோகம், இடங்களை வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாமே இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக நடக்கும். அதற்கான தனவரவு உங்களுக்கு எதிர்பாராத விதத்திலே நல்ல லாப வரவு இருக்கும். அந்த லாபத்தின் மூலம் நீங்கள் எப்படி வந்தது என்று யோசிக்காத அளவிற்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். திடீரென்று புதையல் யோகம் கிடைத்த மாதிரி அந்த ஒரு அனுபவம் இருக்கும். வர்ற லாபம் அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறந்த லாபமாக அமையும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசியை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த மனக்கவலை, மன கஷ்டம், அதுவும் தீராத கவலை, ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையை நினச்சிட்டு அது முடிவுக்கு வரலையே, அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கலையே அப்படின்னு தீராத கவலையில் இருந்தவங்களுக்கும் அந்த கவலை சுத்தமாக தீரக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. மகிழ்ச்சி, எப்பவும் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தேஜஸ் முகத்துடனே இருப்பீங்க. உங்களை பார்த்தாலே முகத்தில் எப்பவுமே ஒரு மகிழ்ச்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்களுக்கு தோணக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். முகத்திலே ஒரு பொலிவு, தேஜஸ், மனக்கவலை இல்லாத ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. இது வரைக்கும் கனவு வந்த கனவுகள் உங்களுக்கு தேவையில்லாத மிரட்டல் கனவுகளாக, தேவையில்லாத பிரச்சனை தரக்கூடிய கனவுகளாக இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய கனவுகள் எல்லாமே நல்ல யோ நல்ல கனவுகள் வரும். அந்த கனவுகள் நிறைவேறக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. அப்போது இந்த கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எதிர்பாராத விதத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல உயர்வையும் நல்ல யோக பலன்களையும் தரப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.